மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து நிறைய நடப்பு செய்திகளை டிஎன்பிஎஸ்சியோட போட்டித் தேர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நீங்க கவனிச்சு பார்த்திருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். நிறைய முக்கியமான அந்த லேட்டஸ்ட் டெக்னா சாரி லேட்டஸ்ட் அந்த சிலபஸ் படி, ஓகேவா, Indian polity, Indian geography, Tamil Nadu geography, Tamil Nadu economy, இதுக்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமான முக்கியமான அந்த ஸ்கீம்ஸுக்கும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். தயவுசெய்து ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடப்பு செய்திகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு சிறப்பு தினம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உலக வானியல் தினம். சரியா? உலக வானியல் தினம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த தினம் எதற்காக உலக வானியல் தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு, சரி, nineteen fifty March twenty three அன்றைய தினத்துல சுவிட்சர்லாந்தின் தலைநகரம் ஜெனீவாவில் உலக வானிலை அமைப்பு டபிள்யூ எம் ஓ என்று அழைக்கப்படும் அந்த வேர்ல்ட் மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உருவாக்கப்பட்ட மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தான் என்ன தினம்? உலக வானியல் தினம். ஓகேவா? அதே மாதிரி இந்தியாவுல இருந்து வேர்ல்டு லெவல்ல டபிள்யூ எம்ஓ. அதே மாதிரி இந்தியாவுல வானிலை ஆய்வுத்துறையோட பேரு ஐஎம்டி, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. எயிட்டீன் செவன்டி ஃபைவ், சரி, எயிட்டீன் செவன்டி ஃபைவ் ஜனவரி பதினைந்தாம் தேதி உருவாக்கப்பட்டது இந்திய வானிலை ஆய்வுத்துறை. சரியா? அதனுடைய தலைமையிடம் டெல்லியில இருக்கு. அந்த தலைமையிடத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் மௌசம் பவன். சரியா? மௌசம் பவன் என்று அழைக்கப்படுவது. சரியா? யோஜனா பவன் அப்படின்னா திட்டக்குழு சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி இது வந்து மௌசம் பவன் என்று அழைக்கப்படுவது எது? இந்திய வானிலை ஆய்வுத்துறை. சரிங்களா? கவனம் பாருங்க, விட்டுறக்கூடாது. அதே மாதிரி மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி, சரியா, மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி உலக வானியல் தினம். இதே தினத்துல முக்கியமான இரண்டு நபர்களின் பிறந்த நாள். அதுல ஒரு ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவின் எடிசன். சரியா? தாமஸ் ஆல்வா எடிசன் நிறைய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர். சரியா? அதே அவரோட பேர்ல இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படும் யாருமா? G D Naidu. G D Naidu அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைய தினத்துல கடைபிடிக்க கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தினம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பகத்சிங். சரியா? சுதந்திர போராட்ட வீரர்கள். சரியா? பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு இந்த மூன்று சுதந்திர போராட்ட வீரர்களும் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தூக்கில் இடப்பட்ட நாள். சரிங்களா? இன்றைய தினமும் இந்தியாவுல தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியா? கடைபிடிக்கப்படுகிறது. சாரி, ஓகேவா? காந்திஜியோட நினைவு நாள் ஜனவரி முப்பது, அதுவும் தியாகிகள் தினம் தான். அதே மாதிரி பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு இந்த மூவரும் தூக்கிலிடப்பட்ட நாட்களும் இந்தியாவுல என்ன தினம் தான்? தியாகிகள் தினம் தான். இந்தியாவுல மொத்தம் ஏழு நாட்கள்ல தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? இதுதான் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய சிறப்பு தினங்கள், சிறப்பு சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி நடந்தது. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போறது இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. ஞானபீட விருது, சரி, ஞான்பீத் அவார்டு சொல்லுவாங்க. இந்த ஞான்பீத் அவார்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஓகேவா, இந்தியாவுல இலக்கியத்திற்கு வழங்கப்படும் உயரிய விருது. சரி, ஹையஸ்ட் லிட்டரரி அவார்டு சொல்லுவாங்க. இந்தியாவுல இலக்கியத்துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது இந்த ஞானபீட விருது. ஓகேவா? சரி பாருங்க, இந்த விருது சமீபத்தில் வழங்கப்பட்டது ஐம்பத்தி ஒன்பதாவது விருது. இந்த விருது யாருக்கு வழங்கப்படும் சொல்லி பாருங்க. சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த ஹிந்தி எழுத்தாளர், ஹிந்தியா இந்தியமா சரியா ஏதோ ஒண்ணு, ஓகேவா, இந்திய எழுத்தாளர் வினோத் குமார் சுக்லா. சரியா, ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே ஞானபீட விருதுல இருந்து ஒரு சீசன்ல group two, group four, group one கண்டிப்பா கேள்வி இருக்கும். சரிங்களா? சமீபத்தில் வழங்கப்பட்டது ஐம்பத்தி ஒன்பது ஞானபீட விருது. வழங்கப்பட்டுள்ள நபர் ஒரு ஹிந்தி எழுத்தாளர். ஓகேவா? அவரோட பெயர் பார்த்தீங்கன்னா வினோத் குமார் சுக்லா. அவர் வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர். கவனமா இருங்க. ஓகேவா? சரி, சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து இந்த விருதை, ஞானபீட விருதை பெறும் முதல் எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா. கவனமா இருங்க, கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? இந்த விருதை, சரியா, இந்த விருதை பெறும் பனிரெண்டாவது ஹிந்தி எழுத்தாளர். இங்க ஹிந்தி, இங்க ஹிந்தி, பிரச்சனையே வேண்டாம். அங்க ஈ போட்டுக்கலாம், இங்க ஹி போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்க, பனிரெண்டாவது ஹிந்தி எழுத்தாளர் வினோத்குமார், சத்தீஸ்கர் மாநிலத்தின் முதல் எழுத்தாளர் வினோத்குமார். என்ன விருது வாங்கியிருக்கிறாங்க? ஞானபீட விருது. சரிங்களா? இந்த விருதிற்கு வழங்கப்படும் பரிசு தொகையின் அமௌண்ட் பாத்தீங்கன்னா பதினோரு லட்சம். எவ்வளவு கொடுக்குறாங்க? பதினோரு லட்சம் ரூபாய் இந்த விருதுக்கு வழங்கப்படும் நபர்களுக்கு வழங்கப்படும். ஓகேவா? சரி, இதுக்கு முன்னாடி இந்த ஞான வினோத்குமார் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு புத்தகத்திற்கு சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பேரை பாருங்க, தேவார் மெயின் ஏ கிர்கே ரகாத்தி தி. சரியா? விண்டோ விடோ, சரியா? சரி, A widow lived in a wall. சரிங்களா? இதுதான் இந்த புத்தகத்தோட இங்கிலீஷோட பேரு. இந்த புத்தகத்திற்கு பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருதை வென்றுள்ளார் யாருமா? வினோத்குமார் அவர்கள். சரிங்களா? அதுவும் பாத்தீங்கன்னா ஹிந்தி மொழிக்காக வழங்கப்பட்ட ஆண்டு கார்கில் போர் நடைபெற்ற கார்கில் போர் நடைபெற்ற நைன்டீன் நைன்டி நைன்ல சாகித்ய அகாடமி விருதை வென்ற அந்த வினோத்குமார் அவர்கள் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான, எந்த ஆண்டிற்கானமா மறந்துடக்கூடாது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர் இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஞானபீட விருது. அந்த ஞான விருது வரிசையில இது எத்தனை விருதா இருக்குது? ஐம்பத்தி ஒன்பதாவது விருது. கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஞானபீட விருது இரண்டு நபர்களுக்கு கொடுத்தாங்க. அதுல ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெகத்குரு ராமபத்ராச்சாரியா. ஜெகத்குரு ராமபத்ராச்சாரியா சமஸ்கிருத சாரி ஜெகத்குரு ராமபத்ர பத்ராச்சாரியா அவர்கள் சமஸ்கிருத மொழிக்காகவும், சரிங்களா? குல்சார் அவர்கள், குல்சார் இந்த ஜெய்கோன்னு ஒரு பாடல் வரும்ல, ஸ்லம் டாக் மில்லியனர், அந்த படத்துல வர்ற அந்த பாட்டு, இந்த ஜெய்கோ பாட்டோட லிரிக்ஸ், அந்த பாடல் வரிகளை எழுதிய குல்சார் அவர்களுக்கும் போன வருஷம் உருது மொழிக்காக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஞானபீட விருது வழங்கப்பட்டது. சரிங்களா? அப்ப இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு பேர், அதுல ஒருத்தங்க ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா சமஸ்கிருத மொழி, அதே மாதிரி குல்சார் அவர்களுக்கு உருது மொழிக்காக ஞானபீட விருது வழங்கப்பட்டது. அது ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது. இப்ப நம்ம பார்த்திருக்கிறது ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கானது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன் அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு முக்கியம். வினோத்குமார் சுக்லா அவர்கள் மறந்துடக்கூடாது. சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ஹிந்தி எழுத்தாளர். சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து முதல் முறையாக இந்த ஞானபீட விருதை பெறும் விருதை பெறும் முதல் நபர் வினோத்குமார். அதே மாதிரி ஹிந்தி மொழிக்காக ஞானபீட விருதை பெறும் பனிரெண்டாவது நபர் வினோத்குமார் அவர்கள். சரிங்களா? எந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருந்தாங்க? Nineteen ninety nine. சரியா? ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் அடுத்து சரியா பாருங்கம்மா, ஞானபீட விருதானது இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருதாக கருதப்படுகிறது. சரிங்களா? இந்த விருது முதல் முறையாக வழங்கப்பட்டது, அதாவது இந்த ஞானபீட விருது உருவாக்கப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? உருவாக்குனது நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல. ஆனா முதல் முறையாக இந்த விருது வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. சரியா? ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இந்திய உணவு கழகம் உருவாக்கப்பட்ட நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல தான் இந்த விருது முதல் முறையாக வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இந்த விருது யாருக்கு வழங்கப்பட்டது முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த சங்கர குரூப், சரி, சங்கர குரூப் என்பவருக்கு தான் முதல் முறையாக இந்த ஞானபீட விருது வழங்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஓகே. இந்த விருதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாரதிய ஞானபீட ஆய்வு மற்றும் வரலாறு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது நைன்டீன் ஃபார்ட்டி போர். ஞானபீட விருது உருவாக்கப்பட்டது நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். சரியா? நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல ஞானபீட விருது உருவாக்குறாங்க. முதல் முறையாக வழங்கப்பட்டது எந்த வருஷம்? Nineteen sixty five. மறந்துடவே மறந்துடாதீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இது ஒரு செய்தி பாருங்க. உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடி, மனிதாபிமான நெருக்கடி. சரியா? ஒரு நாட்டுல வசிக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்லியிருக்கிறா? ஐக்கிய நாடுகள் சபை ஒரு நாட்டினை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த நாடு, என்ன பிரச்சனை அப்படிங்கறத பார்க்கலாம். பாருங்க, சூடான் நாட்டில், சரி, ஆப்பிரிக்காவோட சூடான் நாட்டில் நடைபெறும் உள்நாட்டு போரினை உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடி என்று ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? சூடானின் தலைநகரமாக இருப்பது கார்ட்டூம் நகரம். சரி, கார்ட்டூன் அல்லது கார்டோம் சொல்லுவாங்க, கவனமா இருங்க. சூடான் நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை ரொம்ப வருஷமா, அதாவது நைன்டீன் எயிட்டி நைன்ல இருந்து பாத்துக்கோங்க, நைன்டீன் எயிட்டி நைன்ல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அதிபராக இருந்தவர் அல் பஷீர். சரியா? அல் பஷீர் அவர் வந்து பயங்கரமான ஒரு ஆளு. ஓகேவா? இவருடைய ஆட்சியை வந்து அகற்றினாங்க யாரு? சூடான் நாட்டின் ராணுவம். ஓகேவா? அந்த ராணுவத்தின் தலைமை தளபதியாக இருப்பவர் அல் பர்கான் அல்லது அல் புர்கான் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த சூடான் ராணுவம் மற்றும் அங்க இருக்கிற ஒரு துணை ராணுவ பிரிவோட பேர் தான் ஆர் எஸ் எஃப் சொல்லுவாங்க. சரியா? ஆர் எஸ் எஃப் அப்படிங்கிற துணை ராணுவம். இந்த இரண்டு பேருக்கு தான் இப்போ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. சரிங்களா? பாருங்க, அல் பஷீர் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தாரு. அவருடைய ஆட்சி வந்துட்டு எப்போ அகற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவருடைய ஆட்சி அகற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சூடான் ராணுவம் அந்த ஆட்சியை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. யார் தலைமையில? அல் புர்கான் அப்படிங்கிற ராணுவ தலைமை தளபதி. அதுக்கப்புறம் அங்க சூடான்ல இருக்கிற ராணுவத்திற்கும் ஆர் எஸ் எஃப் என்று அழைக்கும் துணை ராணுவத்தினுடைய மோதல் ஏற்பட்டு இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு முதல் அஞ்சு லட்சம் பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஒரு அறிக்கையில. அதனாலதான் இதை வச்சுதான் என்ன சொல்றாங்க, உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடி இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ளது, சூடான். சூடான் நாட்டிலிருந்து பிரிந்து வந்த இன்னொரு நாடு என்னமா? தெற்கு சூடான். சரி, தெற்கு சூடான், சவுத் சூடான். தெற்கு சூடான் வேற, சவுத் சூடான் வேற, கவனமா இருங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சூடான் இரண்டு நாடாக பிரிக்கப்பட்டது. சரிங்களா? அதுல புதுசா உருவான நாடு தான் என்னது? தெற்கு சூடான். தெற்கு சூடான் தான் ஐக்கிய நாடுகள் சபையின் நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது புதிய உறுப்பினர், மறந்துடக்கூடாது. சரிங்களா? இப்படி இந்த சூடான் நாட்டுல நிறைய கலவரங்கள், உள்நாட்டு பிரச்சனைகள் வந்ததுனால அங்க இருக்கிற இந்தியர்கள் இந்தியாவிற்கு வர முடியாம தவிச்சிட்டு இருக்கும் போது, சரிங்களா, இந்திய அரசு அவங்கள பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மீட்பு பணிக்கு என்ன பேரு? ஆபரேஷன் காவேரி. சூடான் காவேரி, சூடான காவேரி. உக்கிரமான கங்கை எங்க பார்த்தோம்? உக்கிரமான கங்கை உக்ரைன் நாட்டுல பார்த்தோம். சரி, ஆபரேஷன் கங்கை உக்ரைனில் இந்தியர்கள் மீட்கும் பணி. இங்க சூடான் ஆபரேஷன் காவேரி, மறந்துடக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு விமான நிலையம். இது பொதுவா எக்ஸாம்ல ஜிகேல கேட்பாங்க பாருங்க. ஹீத்ரோ சர்வதேச விமான நிலையம் உலகின் மிகவும் பரபரப்பான வேர்ல்டு பிசியஸ்ட் ஏர்போர்ட் அப்படி சொல்ற அந்த லண்டனின் ஹீத்ரோ சர்வதேச விமான நிலையம் மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ளது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீ விபத்து ரீசனா பார்த்தீங்கன்னா இந்த ஹீத்ரோ விமான நிலையத்துல ஒரு தீ விபத்து ஏற்பட்டு கொஞ்ச நாளாவே இந்த விமான நிலையம் மூடப்பட்டது. மூடப்பட்ட இந்த விமான நிலையம் மீண்டும் என்ன பண்ண பண்ணிக்கிறாங்க? செயல்பட தொடங்கியுள்ளது. கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மாதிரி இந்தியாவில இருக்கிற முக்கியமான இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எங்க இருக்குது, சரியா, அந்த விமான நிலையத்துக்கு என்ன பேரு அப்படிங்கறத கொஞ்சம் பாருங்க. இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், அப்புறம் ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், சரியா, சத்ரபதி சிவாஜி, நேதாஜி, அப்புறம் அறிஞர் அண்ணா, இப்படி நிறைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்குது. கவனமா இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து ஒரு செய்தி, முக்கியமான செய்தி பாருங்க. ஒடிசாவில் குழந்தை திருமணங்கள். ரீசெண்டா ஒரு மாநிலத்துல குழந்தை திருமணங்கள் நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில அரசே அவங்களுடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிசா. சரியா? ஒடிசாவில் கடந்த ஆறு ஆண்டுகளாக தினமும் மூன்று குழந்தைகளுக்கு சரிங்களா அந்த குழந்தை திருமணங்கள் நடைபெற்று வருவதாக அம்மாநில அரசின் தரவறிக்கை வெளியிட்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எத்தனை? மூன்று குழந்தைகள் சரிங்களா அந்த குழந்தைகளுக்கு திருமணங்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிற ஒரு அறிக்கை தெரிவித்த நாடு சரி மாநிலம் ஒடிசா. அந்த ஒடிசா அரசின் தரவுகளின் படி மட்டுமே, அரசோட அபிஷியல் டேட்டா படி ஓகேவா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி வரை ஒடிசா முழுவதும் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளன. அதான் சராசரியா ஒரு நாளைக்கு மூன்று குழந்தை திருமணம் நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எந்த மாநிலத்துல? ஒடிசா. இது நியூஸ். இதுல நம்ம சப்ஜெக்ட்ல என்ன படிக்கணும்? குழந்தை திருமண தடை சட்டம் இப்ப என்ன இருக்குது, பழசு என்ன இருக்குது, அதற்கான தண்டனை விவரங்கள் எவை, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சரி, அந்த வயது வரம்பு, திருமணம் செய்துக்குள்ள வயது வரம்பு பெண்களுக்கு என்ன ஆண்களுக்கு என்ன, ஓகேவா, அதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஈஸியா இருக்கும். அதுக்குதான் இந்த செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமா இருங்க. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கம்மா, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. சரியா? சப்ஜெக்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்புடைய சப்ஜெக்ட் இப்படிதான். ஓகேவா? இந்தியன் பாலிட்டி. ஓகேவா? குழந்தை திருமண தடுப்பு சட்டம். சரிங்களா? குழந்தை திருமணத்தை தடுக்க இந்தியாவில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஆகும். சரிங்களா? இது பேசிக்கா ஸ்டார்டிங்ல இருக்கு. எயிட்டீன் நைன்டி ஒன்னுல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரியில் சட்ட முன் வடிவாக சட்ட முன் வடிவாக ஆங்கிலேய அரசினால் முன்வைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள் சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்துக்கு என்ன பேர் சொல்றாங்க? சாரதா சட்டம். சரி, சாரதா சட்டம் nineteen twenty nine September twenty eight. இதுதான் பேசிக். ஓகேவா? இதன்படி திருமணம் செய்த செய்வதற்கு அந்த பெண்ணுக்கு, அதாவது குழந்தைக்கு, சரிங்களா, பெண்ணுக்கு பதினான்கு வயதும் ஆணுக்கு பதினெட்டு வயதும் நிறைவடைந்திருக்க வேண்டும் இந்த சட்டத்தின்படி. இப்ப அது மாறி இருக்கு. சரிங்களா? பாருங்க, குழந்தை திருமண தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு இதுதான் இப்ப தற்போது செயல்பாட்டுல இருக்குது. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் சட்டத்துக்கு பதிலா எதை கொண்டு வந்திருக்காங்க? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு குழந்தை திருமண தடுப்பு சட்டம். சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பாருங்கம்மா. இந்திய அரசானது, சரி, இந்திய அரசானது குழந்தை திருமண தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதின் முந்தைய சட்டத்திற்கு பதிலாக குழந்தை திருமண தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறை இயற்றியது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டம், அந்த ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமானது நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு, நவம்பர் ஒண்ணுனா தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தினம். சரிங்களா? நவம்பர் ஒன்னு நைன்டீன் பிப்டி சிக்ஸ் தமிழ்நாடு உருவாக்கப்பட்ட நாள். அந்த நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்று சரிங்களா அமலுக்கு வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டம் நடைமுறைக்கு வந்தது நவம்பர் ஒன்னு two thousand seven. Two thousand செவன்னா முதல் உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி நடைபெற்ற வருஷம், மறந்துடக்கூடாது. சரியா? முதியோர் பாதுகாப்பு சட்டம் டூ தௌசண்ட் செவன். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து இந்த சட்டத்தின்படி பெண்ணின் திருமண வயது பதினெட்டு, ஆணின் திருமண வயது இருபத்தி ஒன்று என அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? ஒருவேளை குழந்தை திருமணங்கள் ஏதாச்சும் நடந்தது அப்படின்னா அது எப்படி புகார் அளிக்க வேண்டும், யார்கிட்ட புகார் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருகில் உள்ள காவல் நிலையத்தின் மகிழா மற்றும் சிசு உதவி மையம். இதை மறந்துடாதீங்க, மகிழா மற்றும் சிசு உதவி மையம் எங்க இருக்கும்? காவல் நிலையத்துல இருக்கும், மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து அப்படி யாராச்சும் அப்படி பண்ணாங்கன்னா இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் அல்லது ஒரு லட்சம் அபராதம் விதிக்க வகை செய்கிறது. சரிங்களா? கவனமா இருங்க. குழந்தை திருமணத்தை யார் செஞ்சு வைக்கிறாங்களோ, அப்பா அம்மா, இந்த கூட போறவன் நண்பே நண்பிடா, தோழா தோழிடா, யாரு போனாலும் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் எவ்வளவு? ரெண்டு வருஷம் ஜெயிலு, ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். எந்த சட்டத்தின்படி? குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி ஏழு, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே. சட்டப்பூர்வ வயது வரம்பிற்கு குறைவான குழந்தைகளிடையே நடைபெறும் எந்த ஒரு திருமணமும் செல்லாது என்றும் இந்த சட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து குழந்தை திருமண தடை திருத்தம் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரியா? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டத்துல ஒரு திருத்தம், ஒரு மசோதா கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. அது பாருங்க, பெண்களின் திருமண வயதை பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்றாக உயர்த்துவதற்காக மக்களவையில் இந்த திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டது. சார், ஸ்மிருதி இரானின்னு சொல்லுவாங்க. ஸ்மிருதி இரானி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பெண்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் வந்துட்டு தான் இந்த திருத்த மசோதாவை பார்லிமெண்ட்ல அறிமுகப்படுத்தினாங்க. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. அது இன்னும் முழுசா செயல்படுத்தல. சரியா? அதோட நோக்கம் பதினெட்டு வயசு இருக்கிற பெண்களுக்கான திருமண வயது அதை இருபத்தி ஒன்னா மாத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னும் அபிஷியலா மாத்தல. இப்போது வரைக்கும் அபிஷியலா பெண்களுக்கான திருமண வயது பதினெட்டு, ஆண்களுக்கு இருபத்தி ஒன்று. சரிங்களா? ஆனா நம்ம பசங்க என்ன பண்றாங்க? இருபத்தி ஒரு வயசுல கூட இப்போ கூட புள்ளிங்க மாதிரி ஜாலியா சுத்திட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? பாப்போம். நெக்ஸ்ட் அடுத்து என்ன ஒரு முக்கியமான சுற்றுச்சூழல் தொடர்பான செய்தி பாருங்க. ஏப்ரல் ஒன்று முதல் பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்ப தடை. சரியா? பாருங்க, பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் நிரப்பும் வாகனங்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் நிரப்பும் பழைய வாகனங்களுக்கும் டெல்லி அரசு தடை விதித்துள்ளது. என்ன தடை அப்படின்னா, என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் பல்க்ல என்ன பண்ணக்கூடாது, பெட்ரோலோ டீசலோ எதுவுமே நீங்க போடாதீங்க அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போது முதல் நடைமுறைக்கு வருகிறது? ஏப்ரல் ஒன்று முதல். சரி, ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல். இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே அதிக மாசுபாடு கொண்ட தலைநகரமாக எதை அறிவிச்சிருக்கிறாங்க? டெல்லியை. அதனால அங்க அந்த ஏர் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பழைய வாகனங்களுக்கு தடை விதிக்கிறோம். அதற்கான முதல் முயற்சியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் நிரப்பு வாகனங்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் நிரப்பும் வாகனங்களுக்கும் ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தடை விதித்துள்ளது. எந்த அரசு? டெல்லி அரசு. மறந்துடாதீங்க. சரிங்களா? இந்த தடை ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்த வாகனங்களுக்கு பெட்ரோல் அல்லது டீசல் நிரப்ப கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர டெல்லி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைத்து பெட்ரோல் நிரப்பும் நிலையங்களிலும் ஏஎன்பிஆர் கேமரா, சரியா? ஏஎன்பிஆர் ஆட்டோமேட்டட், இது வந்து ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டட் நம்பர் பிளேட் ரெகக்னிஷன். சரிங்களா? அதாவது நீங்க பெட்ரோல் போடுறதுக்கு உள்ள வந்தாலே இந்த கேமரா உங்க நம்பர் என்ன பண்ணும், அப்படியே ஜூம் பண்ணி காட்டி இந்த அந்த வண்டி வண்டி நம்பரை வச்சுக்கிட்டு இந்த வண்டி எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி அதுலயே வந்து காட்டிடும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னா என்ன பண்ண மாட்டாங்க, பெட்ரோலோ டீசலோ தர மாட்டாங்க. கவனமா இருங்க. எங்க? டெல்லியில. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா?
அடுத்ததாக பீகார் மாநிலம் உருவான தினம். ஒரு முக்கியமான தினம் பாருங்க. பீகார் மாநிலம் உருவான தினம் மார்ச் இருபத்தி இரண்டு. உலக தண்ணீர் தினம் பார்த்தோம்ல, மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அன்று பீகார் மாநிலம் ஓகேவா வங்கதேச மாகாணத்திலிருந்து தனி மாகாணமாக பிரிக்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு முன்னாடி உருவான ஒரு முக்கியமான பழைய மாநிலம் பீகார். மறந்துடவே மறந்துடாதீங்க, நிறைய எக்ஸாம்ல கேட்டுக்கிறாங்க. எப்ப உருவானது? March twenty two nineteen twelve, மறந்துடக்கூடாது சரிங்களா? தற்போது பீகார் முதல்வராக இருப்பவர் நிதிஷ்குமார். சரி, நிதிஷ்குமாரின் அறிவுறுத்தலின் பேரில், சரி தற்போது இல்ல பல ஓகேவா சாரி முதன் முதலில் மறந்துடாதீங்கமா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கொண்டாடப்பட்டது. பீகார் உருவான தினம் முதல் முறை கொண்டாடப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பத்து. இந்த வருஷம் கூட தேவையில்ல, இதை மறந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? ஏப்ரல் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று பீகாரும் ஒடிசாவும், சரிங்களா, இப்ப ஒடிசா, அப்ப பழைய பேரு ஒரிசாவும் தனித்தனி மாகாணங்களாக மாறின. இப்ப நைன்டீன் டுவெல்ல பாத்தீங்கன்னா பீகார், அதுக்கப்புறம் தேர்ட்டி சிக்ஸ்ல பீகார்ல இருந்து எது உருவாகி இருக்குது? ஒரிசா. சரியா? தற்போது ஒடிசா. பீகார் மாநிலம் புத்தரின் பூமி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சிறப்பு பேரு, கவனமா இருங்க. புத்தரின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் பீகார் மாநிலம். சரிங்களா? இதோட சம்பவம் உங்களுக்கு நிறைய தெரியும் நினைக்கிறேன், கவனமா இருங்க. அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் அடுத்து அடுத்த செய்தி போலாமா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். சரியா? ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பீகார் மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டது? அதான் இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து இரண்டாவது கேள்வி, ஒரிசா மாநிலம், தற்போதைய ஒடிசா மாநிலம் எந்த மாநில மாநிலத்திலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டது? அது வந்து இரண்டாவது கேள்வி. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, டெல்லியில் பதினைந்து மற்றும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் மற்றும் டீசல் நிரப்பும் வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போது முதல் நடைமுறைக்கு வருகிறது? இது நான்காவது கேள்வி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, குழந்தை திருமண தடை சட்டம் எப்போது முதல் நடைமுறைக்கு வந்தது? இது வந்து ஐந்தாவது கேள்வி. சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, ஆறாவது கேள்வி, ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி, மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது. ஓகேவா? இதுதான் இந்த தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். அனைத்து கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. சீக்கிரமா தேர்வு வெற்றி பெற்று லைஃப்ல சூப்பரா வாங்க. சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.